வணக்கம், மணிமேகலை பாலமுருகனுங்க. இது சேம்பு கீரை அல்லது சேமன் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆற்று ஓரங்களில் அந்த மணல் பாங்கான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நிறைய இருக்கும். அல்லது இந்த தென்னந்தோப்பு இதில் எல்லாம் தண்ணி எப்போவுமே பாஞ்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள், வாழைத்தோட்டம் அதில் எல்லாம் இது வைக்கலாம். மணல் வந்து அதிகமாக இருக்கணும், செம்மண் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல இது தானே வளரக்கூடியது. ஆத்தோரங்கள்லாம் தானாகவே வளரும் இது. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இந்த கீரையில் அந்த நரம்பை விட்டுருவாங்க. நரம்பை நம்ம சாப்பிட முடியாது. இந்த கீரை வந்து இந்த நரம்புக்கு இடையில இருக்குது பார்த்திங்களா, அந்த இலையை மட்டும் எடுத்து புளி போட்டு கடைஞ்சி சாப்பிட்ணும். இது வந்து துவர்ப்பு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் தனதனப்பு இருக்கும். இன்றைக்கி கடைஞ்சி வச்சு நாளைக்கு மறுநாள் சாப்பிட்டா டேஸ்ட் அருமையாக இருக்கும். அன்றைக்கே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் தனதனப்பு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாகலாம் ஒன்றும் தெரியாது. அதுக்கு தான் அந்த புளி சேர்ப்பாங்க. இது வந்து குடல் புண்ணை வந்து நல்லா ஆற்றுங்க. பைல்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. பைல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அவங்களுக்குலாம் இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா பைல்ஸ் குணமாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா வயிற்றுப்புண் குணமாகும். வயிற்றை நல்லா சுத்தப்படுத்தி மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். மலச்சிக்கல் இருக்கவங்கெல்லாம் இதை வந்து அடிக்கடி இந்த சேமன் கீரை வந்து நம்ம கடைஞ்சி உணவில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முந்தின நாள் கடைஞ்சி வச்சு மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அது நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டு நல்லா வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இதில் பைல்ஸ் குணமாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றில் இருக்க புண்களை வந்து நல்லா ஆற்றுங்க. வயிற்று புண் இருக்கவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, அவங்களுமே இதை வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த உடம்பு சூடு குறைஞ்சி அந்த வயிற்று புண்ணை ஆற்றும். நம்ம வயிற்றில் இருக்க கிருமிகள்லாம் அழித்து நம்ம வயிற்றை நல்லா சுத்தப்படுத்தி மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க அடிக்கடி கண்டிப்பாக இந்த சேமன் கீரையை வந்து சேர்த்துக்கணும். இதில் அடியில் வந்து கிழங்கு இருக்குங்க. இந்த சேமன் கீரையில் அடியில் வந்து கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கை தோண்டி எடுத்துகிட்டு வந்து அதையுமே நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். நல்லா புளி ஊற்றி கருணக்கிழங்கு குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி புளி ஊற்றி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதுவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தன்னால் தானே வளரக்கூடிய தாவரங்கள்ல எல்லாம் அதிகமாக வந்து கெமிக்கல் இருக்காது, மருந்தடித்து வளர்த்துருக்க மாட்டாங்க. ஒரிஜினல் ஆர்கானிக்னால் அது இந்த மாதிரி தாவரங்கள் தாங்க. இதை களி இருக்குது பார்த்தீங்களா, களி கிளறி இந்த கீரை கடைஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் பச்சரிசி இருக்கு பாருங்கள், பச்சரிசியை சாப்பாடு செஞ்சு அது வடிக்கக்கூடாது, வடிக்காமல் நல்லா ஒரே சாப்பாடாக வச்சு கெட்டியாக உருண்டையாக பண்ணிக்கணும். அந்த சாப்பாட்டுக்கு இந்த சேமன் கீரை கடைஞ்சி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். வேறு எதுவுமே போட வேண்டியதில் புளி, மிளகாய், 2 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு கடைஞ்சிங்கன்னா அருமையாக இருக்கும்.
இந்த கீரையை நம்ம ஒடிக்கும்போது அந்த பால், இதில் ஒரு பால் வரும். அந்த பால், அந்த தண்ணி வந்து நம்ம துணிகளில் பற்றக்கூடாது. பட்டுச்சுன்னா கரை பிடிச்சிக்கும். அந்த கீரையை பிக்கும் போதே நம்ம கையில் வந்து கொஞ்சம் கரை போட்டால் தான் செய்யும் இதில். ஏன்னா துவர்ப்பு தன்மை இதில் அதிகம் இருக்கும். துவர்ப்பு தன்மை இருந்தாலே அந்த இதில் வந்து கரை வந்து பிடிக்கத்தான் செய்யும். அதனால் நம்ம அந்த கீரை ஆயும் போதே நம்ம பார்த்தோம்னா தெரியும். அந்த ட்ரெஸ்ஸில் மட்டும் கொஞ்சம் படவிடாமல் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் தண்ணி பட்டால் இந்த இலையில ஒட்டாது. தண்ணி பட்டாதுன்னா அப்படியே தாமரை இலையில மாதிரி உருண்டு ஓடிரும். அந்த தண்டு இருக்குது பார்த்திங்களா, இந்த தண்டில் வந்து கொஞ்சம் அந்த தண்டையுமே நம்ம ஒடிச்சு போட்டு கடைஞ்சிக்கலாம். அந்த ஒடிகிற அளவுக்கு மட்டும் தண்டை ஒடிச்சிட்டு போய் அந்த மேலே இருக்க தோலை உரிச்சிட்டு நம்ம போட்டு கடைஞ்சோன்னா சூப்பராக அருமையாக இருக்கும். ஆற்று ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சேமங்கீரை நிறைய படர்ந்து கிடக்கும், அடர்த்தியாக முளைச்சி கிடக்கும் நெருக்கமாகவே. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேமன் கீரையை ஒரு நாள் பறிச்சுட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களாக தானாகவே ஆற்றுக்கு தேடி போக ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கீரை வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ருசியும் கூட உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கிடைக்காத ஒரு பொருள் இது. நினச்ச உடனே கிடைக்கக்கூடிய ஒரு பொருளெல்லாம் இல்லை. இப்போ எல்லாம் ஆறுகள்லாம் ஜாஸ்தி இல்லை, எல்லாமே மூடிருச்சு. எங்கேயோ ஒரு பக்கம்தான் தண்ணி போய்கிட்டுருக்கு. அந்த தண்ணி போய்கிட்டு இருக்க ஆற்றுல தான் இது அதிகம் இருக்கும். தண்ணி போயிட்டுருந்து அந்த ஈரப்பாங்கான இடங்கள் இருக்குது பார்த்திங்களா. இந்த சில ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா வாழைத்தோட்டம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மணல் பாங்கு அதிகம் இருக்கும். மணல் தன்மை அதிகம் இருக்க ஊர்களில் அந்த தோட்டத்துகள்லேயே கூட இந்த சேமங்கீரை முளைச்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை கண்டிப்பாக பறித்து சமைச்சு பாருங்க. தாமரை இலை மாதிரி இதில் தண்ணி ஓடும். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா முந்தி இந்த சேமங்கீரை இதில் தான் மட்டன்லாம் வெட்டி கட்டி கொடுப்பாங்க. இப்போல்லாம் இல்லை. அதே மாதிரி வாழை இலை இருக்குது பார்த்திங்களா, வாழை இலைக்கு பதிலாக இந்த சேமன் இலையை பயன்படுத்தலாம். நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்கு, அந்த சாப்பாடு கட்டிட்டு போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த சேமன் இலையை பயன்படுத்தலாம். சத்தும் அதிகம், நல்லாவும் இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாய் கடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அவங்க மட்டும் இந்த கீரையை தொடவோ இல்லை சாப்பிடவோ இதில் போட்டு சாப்பிடவோ கூடாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த இலையில ஒரு நல்ல ஒரு என்சைம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்த செல்களை கூட புத்துணர்ச்சி பெற வைக்கக்கூடிய தன்மை இந்த இலையில இருக்குது. அதனால் நாய் கடித்தவங்களுக்கு அந்த கிருமி 6 மாதத்துக்கு அப்படியே தான் இருக்கும். ஊசி போடுறாங்களே அதில் வந்து மயக்க நிலையில தான் இருக்கும். அது 6 மாதம் கழித்து தான் அந்த கிருமி சுத்தமாகவே அழியும். இந்த இலையில போட்டு சாப்பிட்டாலோ இல்லை இந்த இலையை நம்ம சாப்பிடும்போதோ என்ன ஆகும்னா, அந்த மயக்க நிலையில் இருக்க அந்த நாய் கடித்த கிருமி நல்ல புத்துணர்ச்சி ஆயிரும். புத்துணர்ச்சி ஆகி சீக்கிரமாக சாகாது. அதனால் நம்ம ஊசி போட்டுமே அது பயன் இல்லாமல் போயிடும். அதனால தான் அந்த நாய் கடித்தவங்களுக்கு மட்டும் இந்த இலையாக இருக்கட்டும், வாழை இலையுமே ஒரு 6 மாதத்துக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
மெயினாக இந்த இலையில வந்து ரொம்ப சத்துக்கள் அதிகம். அந்த செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை இதில் வந்து ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லை, இது வந்து தோலை வந்து நம்ம ஸ்கின் இருக்குது பார்த்திங்களா, ஸ்கின்னை வந்து நல்லா பளபளப்பாக்கும். இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தோல் சுருக்கங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த கீரையை செஞ்சு சாப்பிட்டவங்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இது சாப்பிட்டாலே கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் இரும்பு சக்தி, மக்னீசியம் சத்து அதிகம் இருக்குங்க. காட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டிங்கனாலே தெரியும், இந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்டாலே கொஞ்சம் நல்லா தெம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்ல தூக்கம் வருங்க. நான் இதை சாயந்தரமாக பெரும்பாலும் சாயந்தரம் இந்த பக்கம்தான் கீரை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. பெரும்பாலும் கிராமத்தில் காட்டு வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு செரிமானம் ஆயிரும். நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நைட்டில் செரிமான சக்தி இருக்காதுனா சரியாக இருக்காதனால இதை கீரையை சாப்பிட மாட்டாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் தான் இதை அதிகமாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டாங்கன்னா நல்ல தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. நல்லா தூக்கம் வரும், நல்ல செரிமானமாகும், மலச்சிக்கல் இருக்காது. நம்ம தோல் வந்து நல்ல மினுமினுப்பு கொடுக்கும். இந்த கீரை அடிக்கடி சாப்பிட்டோம்னா தோல் வந்து நல்ல மினுமினுப்பு கொடுக்கும். நான் அந்த ஒரு மாதிரி தோல்லாம் செதில் செதிலாக வருது பார்த்திங்களா, அவங்கெல்லாம் அடிக்கடி இந்த கீரையை சாப்பிட்டாங்கன்னா அந்த தோலில் வந்து நல்ல ஒரு ஈரப்பதம் வந்து தானாகவே க்ரியேட் ஆகும். ஈரத்தன்மை வந்து க்ரியேட் ஆகி அந்த தோல் வந்து அந்த செதில் செதிலாக வர்றதெல்லாம் நின்றும். நின்று அவங்களுக்கு நல்லாயிரும், தோல் நல்லாயிரும். இந்த கிழங்குமே பைல்ஸுக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக கேட்குங்க. இந்த கிழங்கு பைல்ஸ் இருக்கவங்க இந்த கிழங்கை தோண்டிட்டு வந்து நல்லா புளிக்குழம்பு மாதிரி வச்சு அது ஒரு வாரம் கூட வச்சு வச்சு சாப்பிடுவாங்க. அந்த கிழங்கு கெட்டு போகாது. ஒரு வாரத்துக்கு இந்த புளிக்குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பைல்ஸ் இருக்கவங்க மருந்து மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பைல்ஸ் வந்து கொஞ்சம் சரியாக போயிடும். இந்த கீரையை நார்மலாக பைல்ஸ் இருக்கவங்களும் சாப்பிட்லாம், மலச்சிக்கல் இருக்காது. நார்மலாக இருக்கிறவங்களும் நல்லாவே சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதை ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் தேடி போய் பறிச்சுட்டு வருவீங்க. இயற்கை நிறைய விஷயங்களை நம்மளுக்கு வந்து இலவசமாக கொட்டி கொடுத்துருக்குதுங்க. வேலியோரங்கள்லையும் ஆத்தோரங்கள்லையும் நான் வந்து உனக்கு கொடுத்துருக்கேன், நீ எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்கு. நாம தான் அதை தேடி கண்டுபிடிக்காமல் அது என்னன்னே தெரியாமல் காலில் போட்டு மிதிச்சிட்டு போகிறோம். மிதிச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல் மருந்து எடுத்து எடுத்து இப்போல்லாம் பார்த்திங்கன்னா 30 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருது. என்னென்னமோ வியாதி வந்து பேர் சொல்ல தெரியாத வியாதிகள்லாம் வருது. அதுக்கு குணப்படுத்தவே முடியாமையே போயிடுது சில பேருக்கு. கிராமங்களுக்கு போனால் இப்போவும் பெரியவங்கள்ட்ட ஒரு சில பெரியவங்களுக்கு தான் இப்போவுமே சில இலை தழைகளை பற்றின விஷயங்கள்லாம் தெரியுது. அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. பெரியவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் பயன்படுத்தி பழகிக்கோங்க. உணவே மருந்து, உணவே மருந்து அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும் பத்தாது, அதை நம்ம வந்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும். இல்லைன்னா மருந்தே உணவாயிரும் எல்லாருக்கும், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த சேமன் கீரையை பறித்து சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.